வாங்க.
பாஜகவுக்கான டப்பிங் குரல் தான் எடப்பாடி பழனிசாமி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். முதல்வரின் உங்களில் ஒருவன் நிகழ்வில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியது மிகவும் காலதாமதமான முடிவு என்றார்.
ஏற்கனவே சொன்னதுதான். பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம் கள்ளக்கூட்டணி சொல்கிறத நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான்.
சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவிடம் பறிமுதல் செய்யப்பட்ட 27 கிலோ தங்க நகைகள், 1000 ஏக்கர் நிலம் ஆகியவற்றை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைப்பதற்கான மதிப்பீட்டு பணிகள் இன்றும் தொடர்கின்றது. நேற்று மாலை 4 மணி வரை மொத்தமுள்ள 481 நகைகளில் 150 ஆபரணங்களை மதிப்பீடு செய்யும் பணி நிறைவடைந்தது. ஒன்றிய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இயங்கும் CBSE 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்குகின்றன. ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ள தேர்வுகள் காலை 10:30 மணிக்கு தொடங்கி பகல் 1:30 மணிக்கு முடிவடையும். மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பரோட்டாவை திருப்பி போட்டு திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். Sellur K Raju, RB Udhayakumar ஆகியோர் ஹோட்டல் ஒன்றில் கல்லிலிருந்த பரோட்டாவை திருப்பி போட்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்தினர். அதிகாரிகளின் முகாம் அலுவலகங்களில் பெண் போலீசாருக்கு பணி ஒதுக்கக்கூடாது என சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் உத்தரவிட்டுள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் பணியில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என கூறியுள்ளார். போக்குவரத்து ஊழியர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பேச்சுவார்த்தையின் முதல் நாளில் தொமுச, CITU உள்ளிட்ட 13 தொழிற்சங்கங்களும், இரண்டாவது நாளில் மீதமுள்ள 74 சங்கங்களும் கலந்து கொண்டன. சென்னை கொளத்தூரில் போக்குவரத்து சோதனையில் ஈடுபட்ட காவலர்கள் இருசக்கர வாகனத்தை பிடிக்க முயன்றபோது வாகன ஓட்டி கீழே விழுந்து தலையில் அடிபட்டு படுகாயமடைந்துள்ளார். சம்பந்தப்பட்ட போக்குவரத்து போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவர்கள் பற்றாக்குறையால் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக கூறிய அண்ணாமலையின் குற்றச்சாட்டை மறுத்துள்ள அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார் என்று அறிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். ஈரோடு அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 100 டன் உர மூட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்த நிலையில் குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டது. சித்தோடு அருகே மேட்டுப்பாளையம் கிராமத்தில் வேளாண் துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அரசின் மானிய விலை உர மூட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே வெறிநாய்கள் கடித்ததில் பலியான ஆடுகளுக்கு இழப்பீடு வழங்க கோரி 30 மணி நேரத்துக்கு மேலாக விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக கூட்டணிக்கு எதிராக இந்தியா கூட்டணி தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என 65% பேர் வாக்களித்துள்ளனர். இந்தியா டுடே, சி ஓட்டர் நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பில் கூட்டணிக்கு தலைமை தாங்குவது யார் என்ற கேள்விக்கு ராகுல் காந்தி 24% ஆதரவை பெற்று முன்னணியில் உள்ளார். புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற உள்ளது. இந்த குழுவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட 119 பேர் கொண்ட விமானம் இன்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் விமான நிலையத்தில் தரையிறங்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தி வருகிறார். சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை அழைத்து வரும் அமெரிக்க விமானத்தை பஞ்சாபில் தரையிறக்குவது ஏன் என அம்மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் மூலம் பஞ்சாப் மாநிலத்தை அவமானப்படுத்த ஒன்றிய அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான 88 வயது போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதே மருத்துவமனையில் குடல் அறுவை சிகிச்சைக்காக கடந்த 2021ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் போப் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தமிழ்நாட்டுக்கு எது சிறந்தது என்று பாடம் நடத்த வேண்டாம் என ஆளுநர் RN ரவிக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கண்டனம் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக அரசியலமைப்பு மற்றும் அதன் விழுமியங்களுக்கு மதிப்பளியுங்கள் என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பெரம்பலூர் அருகே ஒருவருக்கொருவர் தெரியாதவாறு 3 பெண்களை காதலித்து திருமணம் செய்து ஏமாற்றிய கல்யாண மன்னன் தினேஷ் முதல் மனைவி கொடுத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். காதலர் தினத்தையொட்டி மூன்றாவது மனைவியின் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பகிர்ந்ததால் அவர் சிக்கியுள்ளார். பழனி கோவிலில் தைப்பூச திருவிழாவுக்காக குவிந்த பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளால் உண்டியல் நிரம்பியது. முதல் நாள் எண்ணிக்கை முடிவில் 3,31,93,000 ரூபாய் கிடைத்தது. 557 கிராம் தங்கமும் 21,000 வெள்ளி மட்டுமின்றி வெளிநாட்டு கரன்சிகளும் உண்டியலில் இருந்தன. பழனியில் தைப்பூச விழாவின் நிறைவாக தெப்ப தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. அப்போது மண்டபத்தில் எழுந்தருளிய முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திருமங்கலம் அருகே ஸ்ரீ முனியாண்டி விலாஸ் உணவக உரிமையாளர்கள் கொண்டாடிய பிரியாணி திருவிழாவால் வடக்கம்பட்டி கிராமமே பிரியாணி வாசனையில் மிதந்தது. முனியாண்டி சாமிக்கு 100க்கும் மேற்பட்ட ஆடுகள், 300க்கும் மேற்பட்ட சேவல்களை நேர்த்திக் கடனாக செலுத்தினர்.
ஏர் இந்தியா விமானத்தில் பிசினஸ் வகுப்பில் டிக்கெட் முன்பதிவு செய்த தனக்கு சாதாரண வகுப்புக்கு இருக்கை மாற்றப்பட்டதாக தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். எம்பிக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற பயணிகளிடம் நிறுவனம் எப்படி நடந்து கொள்ளும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களின் ஆதார் அட்டையை பயன்படுத்தி 20 லட்சம் ரூபாய் கடன் மோசடி செய்ததாக பாஜக மகளிர் அணி நிர்வாகி சிவசக்தி மீது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லியக்கரையில் அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக 3 மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். சம்பவத்தை மறைத்ததாக பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட 3 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் அடுத்த 6 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி பகுதிகளில் இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் எனவும் காலையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான செட் தகுதி தேர்வு மார்ச் 6 முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. செட் தகுதி தேர்வு மார்ச் 6, 7, 8, 9 ஆகிய தேதிகளில் கணினி வழியில் நடைபெறுகிறது. அதிராம்பட்டினத்தில் அங்கீகாரம் பெறாத தனியார் பள்ளியில் படித்த 19 மாணவர்களுக்கு வரும் அக்டோபரில் CBSE தேர்வெழுத மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. அக்டோபரில் நடைபெறவுள்ள தேர்வில் 19 மாணவர்களும் பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முதன்முறையாக கோவை மாநகராட்சி பள்ளிகளில் விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்கள் சூரிய குடும்பத்தை அருகில் பார்க்க முடியும். மேலும் கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ள முடியும். மழையால் ரயில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் டிக்கெட் கட்டணத்தை திரும்ப வழங்காத ரயில்வே நிர்வாகம் வைகுண்டமூர்த்தி என்ற பயணிக்கு 8,458 ரூபாய் வழங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2023 டிசம்பர் 6ஆம் தேதி சென்னை செல்ல கொல்லம் ரயிலில் அவர் டிக்கெட் எடுத்திருந்தார். அதிமுக ஆட்சியில் தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து திமுக முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜனை குமரி மாவட்ட நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. 1996, 2001 ஆண்டுகளில் அமைச்சராக இருந்த அவர் வருமானத்துக்கு அதிகமாக 17 லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி அருகே 1ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியரை பிடித்து அடித்து உதைத்த மாணவியின் உறவினர்கள் அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். பள்ளியின் கண்ணாடி, மேசை, நாற்காலி, பேருந்து ஆகியவற்றையும் உடைத்ததால் பதற்றம் நிலவியது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அரசு கொடுத்த பட்டாவுக்கான நிலத்தை காணவில்லை என்று கூறி திருநங்கைகள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டா கையில் இருந்தும் நிலம் எங்கே என்பது குறித்து அதிகாரிகள் விளக்கமளிக்காமல் அலைக்கழிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். ஜெயங்கொண்டம் அருகே வீட்டின் கதவு மற்றும் பூட்டை உடைத்து 100 சவர நகைகளை கொள்ளையடித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். உடையார்பாளையத்தில் வசந்தா என்பவரது வீட்டில் 2 கிலோ வெள்ளி 1 லட்சம் ரொக்கமும் திருடு போனது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அரக்கோணம் வட்டாட்சியரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள செப்டிக் டேங்கிலிருந்து கழிவு நீர் பல நாட்களாக வெளியேறினாலும் வட்டாட்சியர் கண்டுகொள்ளவில்லை என்பது அவர்களின் குற்றச்சாட்டு. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடவில்லை. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா எண்ணங்கள் நிறைவேறும் காலம் விரைவில் வரும் என மட்டுமே பேசினார். ஆளுநர் RN ரவிக்கு தைரியம் இருந்தால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் பாலகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டிருக்கிறார். சென்னையில் பேட்டியளித்தவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஆளுநரின் முகத்திரை கிழியும் என்றார். பொன்னேரி கவரப்பேட்டை இடையே பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் வரும் 16, 19, 21 ஆகிய தேதிகளில் சென்னை கடற்கரை, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட 25 புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த நாட்களில் மட்டும் சென்ட்ரல் பொன்னேரி இடையே 10 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டையில் கடந்த 10ஆம் தேதி தனியார் இரும்பு உருக்காலையில் தீக்குழம்பு சிதறி ஏற்பட்ட விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 2ஆக உயர்ந்துள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நரேந்தர் குமார் மாஞ்சி என்பவர் நேற்றிரவு உயிரிழந்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் மனைவி தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொன்ற கணவன் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியை கொன்றதாக போலீஸ் விசாரணையில் கணவர் மணிகண்டன் ஒப்புக்கொண்டார். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. சென்னை, விழுப்புரம், தேனி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் திரளான அரசு ஊழியர்கள் பங்கேற்று முழக்கமிட்டனர். சிதம்பரத்தில் ஜேசிபி எந்திரத்தை இடையூறாக நிறுத்தியதாக கூறி ஜேசிபி ஓட்டுநர் மகேந்திரன் என்பவரை காரில் வந்த இளைஞர்கள் தாக்கியுள்ளனர். ஆத்திரமடைந்த அவரது நண்பர் விக்னேஷ் என்பவர் ஜேசிபி எந்திரம் மூலம் இளைஞர்கள் வந்த காரை அப்பளம் போல நொறுக்கியதால் அவரையும் போலீசார் கைது செய்தனர்.
அப்பளம் போல நொறுக்கியதால் அவரையும் போலீசார் கைது செய்தனர். காரை அப்பளம் போல நொறுக்கியவர் விக்னேஷ் என்பவர் ஜேசிபி எந்திரம் மூலம் இளைஞர்கள் வந்த காரை அப்பளம் போல நொறுக்கியதால் அவரையும் போலீசார் கைது செய்தனர். கூறி ஜேசிபி ஓட்டுநர் மகேந்திரன் என்பவரை காரில் வந்த இளைஞர்கள் தாக்கியுள்ளனர். ஆத்திரமடைந்த அவரது நண்பர் விக்னேஷ் என்பவர் ஜேசிபி எந்திரம் மூலம் இளைஞர்கள் வந்த காரை அப்பளம் போல நொறுக்கியதால் அவரையும் போலீசார் கைது செய்தனர்.
முழக்கமிட்டனர். சிதம்பரத்தில் ஜேசிபி எந்திரத்தை இடையூறாக நிறுத்தியதாக கூறி ஜேசிபி ஓட்டுநர் மகேந்திரன் என்பவரை காரில் வந்த இளைஞர்கள் தாக்கியுள்ளனர். ஆத்திரமடைந்த அவரது நண்பர் விக்னேஷ் என்பவர் ஜேசிபி எந்திரம் மூலம் இளைஞர்கள் வந்த காரை அப்பளம் போல நொறுக்கியதால் அவரையும் போலீசார் கைது செய்தனர். சிதம்பரம் அருகே சி முட்லூர் அரசு கலைக்கல்லூரியில் மாணவிக்கு பாலியல் சீண்டல் செய்ததாக கல்லூரி ஆய்வக உதவியாளர் சிதம்பரநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய மாணவர் சங்க நிர்வாகிகளுடன் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்ததை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி விமானம் மூலமாக டெல்லி திரும்பினார். கடந்த 10 முதல் 12ஆம் தேதி வரை பிரான்சில் AI உச்சி மாநாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர் வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்தித்தார். குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வரும் விவசாயிகளுடன்